மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 66:20 வசனம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் சங்கீதக்காரன் சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை விட்டு விலக்காமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபம் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, நம்ம அநேக காரியங்கள் ஜெபிச்சுட்டு இருப்போம். ஆனால் அநேக காரியங்கள் ஜெபித்து நம்ம கர்த்தர் பதில் பெற்றிருப்போம். பதில் பெற்று போனா இப்போ அநேக ஜெபம் வைக்கிறோம். இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் விண்ணப்பம் வைக்கிறோம்னா தள்ளி தூர போட்டாங்கன்னா அதெல்லாம் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது சில விண்ணப்பம் அங்கீகரிக்கப்படாமல் போகும், சில தூர போடுவாங்க, போயிட்டு இருக்காங்க. கர்த்தர்கிட்ட வைக்கிற விண்ணப்பம், நம்மளோட இதுக்கு முன்னாடி விண்ணப்பம், அதை தள்ளாம அதை அவர் அங்கீகரிக்கிறார்ல. என் ஜெபத்தை தள்ளாமலும், நம்ம தள்ளனா அது பதில் கொடுக்குறார். இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கார், கடந்த காலங்களில் கொடுத்துருக்கார். நம்ம வாழ்க்கை எல்லாத்து வாழ்க்கையிலுமே ஒரு டைம்ல கர்த்தர் கொடுத்துருப்பார், பதில் கொடுத்துருப்பார். ஆனா சில காரியங்கள்ல டிலேயா இருக்கலாம். அது சில காலத்தை அதுக்கான வேலையே இல்லாம அதுக்கான வேலைக்காக காத்திருக்கலாம், இல்ல தெய்வ சித்தம் இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு டைம்ல சில ஆபத்தான அநேக காரியங்கள்ல உங்களுக்கு தேவன் விடுதலை கொடுத்துருப்பார். அந்த ஜெபத்தை கேட்டு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம், ஆண்டவரே எனக்கு இது வேணும், இல்லை இந்த காரியம் செய்யுங்கப்பா அப்படி கேட்கும்போது, அது எந்த ஒரு காரியமா இருந்தாலும், ஜீவனுக்கான போராட்டமா இருந்தாலும், உலக காரியமா இருந்தாலும் கேட்கும்போது உங்களோட ஜெபம் அங்கீகரிக்கப்பட்டதுன்னு சாட்சி சொல்லியிருப்போம் செய்ப்பாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவன், சூரியன் சந்திரனை சிருஷ்டித்த தேவன், இந்த பூமியில 800 கோடிக்கு அதிகமான மக்கள் இருக்காங்க. இந்த மத்தியிலுமே உங்க ஜெபத்தையும் தேவன் தள்ளாமல் அங்கீகரித்திருக்கார். அப்போ அந்த தேவன், அதான் வேதம் சங்கீதம் சொல்றார், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விலக்காமல் இந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த கிருபை இருக்கலாம், நம்மளோட நீதி நிமித்தமா நம்மளோட ஜெபம் கேட்கப்பட்டது. நான் பரிசுத்தவான், நான் பிறக்க வந்து பரிசுத்தவான், நான் பாவமே செய்யலைன்னா அப்படின்னு அதனாலே என் தேவன் என் ஜெபத்தை கேட்டுக்கொண்டார். இல்லை, தமது கிருபை நிமித்தம் என்னோட ஜெபத்தை தேவன் ஏற்றுக்கொண்டார், பதில் கொடுத்திருக்கிறார் கடந்த காலங்கள்ல. அதான் சொல்றார். ஸோ அந்த அப்படி நினைச்சு அவ்வளோ அந்த எப்படி நம்ம ஒரு காரியத்துக்கு ஜெபிச்சு ஒரு விடுதலை வாங்கியிருப்போம், ஒரு பதில் கேட்டிருப்போம். ஆனா அது கொடுத்தது எப்படி கொடுத்தார், யார் கொடுத்தா, அதுக்கு தகுதியா அப்படி கேட்கும்போது தகுதியே கிடையாது. இந்த வேளையில இதுக்கு முன்னாடி நம்ம அநேக காரியம் செயல்பட்டிருப்போம். ஆனா அந்த பதில் தேவன் கொடுத்திருப்பார். அதுக்கு நன்றி சொல்லுவோம். இனிவரும் காரியங்களுக்கும் ஜெபிப்போம், கண்டிப்பாக ஜெயம் தருவார். நீங்களும் அநேக சாட்சியா மாட்டுவீங்க. அது நமக்கு விண்ணப்பம் தேவனுக்கு பிரியமாக வைப்போம், கர்த்தரோட மகிமை கண்டு வைப்போம், கண்டிப்பாக தருவார், ஜெயம் தருவார். இந்த பூமியில எல்லாவற்றிலும் ஒரு சாட்சியோட வாழ்க்கை தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். அந்த பூமியிலும் சாட்சியோட வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் உங்களை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்பும் தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.